பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் சார்பாக அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் கம்பராமாயணத்தில் சிறப்பித்து கூறப்படும் சுந்தர காண்டத்தின் பெருமைகளையும் மகிமைகளையும் பற்றி விரிவாக காணவிருக்கின்றோம். கம்பராமாயணத்தில் ஐந்தாவது காண்டமான சுந்தர காண்டம் அனுமாரின் அறிவு கூர்மையையும் வீரத்தையும் சொல்வன்மையையும் பெருமையையும் விளக்குகிறது. சீதையை தேடும் பொருட்டு அங்கதன், அதாவது வாலியின் மைந்தன் தலைமையில் சென்ற வானர கூட்டத்திடம் கழுகரசன் சம்பாதி கூறிய அறிவுரையின்படி அனுமார் வானில் பறந்து வழியில் பல தடங்கல்களை தாண்டி கடலை கடந்து இலங்கை சென்றார். இலங்கையின் அசோகவனத்தில் ராவணனால் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை அனுமார் சிறு குரங்கு வடிவில் சந்தித்து ராமரின் கணையாழி மோதிரத்தை கொடுத்து தன்னை ராமதூதன் என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். சீதை தனது நெற்றிச் சூடாமணி நகையை அடையாளமாக அனுமாரிடம் கொடுத்தார். பின்னர் அரக்கர்களிடம் வேண்டுமென்றே சிக்கிக் கொண்ட அனுமாரின் வாலில் தீ வைக்கப்பட்டது. அனுமார் வாலில் வைக்கப்பட்ட தீயுடன் இலங்கை நகரை சுற்றி வந்து நகரின் பெரும்பாலான பகுதிகளை எரித்தார். பின்னர் ராமரிடம் சீதை கொடுத்த சூடாமணியை அனுமார் கொடுத்து சீதையின் செய்தியையும் கூறினார். இலங்கை சென்ற ராமர் ராவணனுடன் போரிடும் போது ராமனால் வெட்டப்பட்ட ஒவ்வொரு தலையும் பல தலைகளாக வளர்வதைக் கண்ட ராமர் மனம் வாடி நின்றபோது அங்கு வந்த அகத்திய மாமுனிவர் சொல்லியபடி ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகங்களை ராமர் முறைப்படி பாராயணம் செய்து சூரிய பகவானின் அருளும் ஆசியும் பெற்று ராவணனை வென்று அன்னை ஜானகியுடன் அயோத்தி சென்று வசிஷ்ட மாமுனிவர் பட்டாபிஷேகம் செய்து வைக்க பல்லாண்டு காலம் நல்லாட்சி புரிந்தார். சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்யும் முறை பற்றி காணவிருக்கின்றோம். பூஜை அறையில் ராமர் பட்டாபிஷேக படம் அல்லது ராமர், ஆஞ்சநேயர், நாராயணர் படம் வைத்து துளசி சாத்தி அருகில் நெய் விளக்கு ஏற்றி நெய்வேத்தியத்திற்கு தேவையான வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழங்கள் இவை கிடைக்காத போது உலர்பழங்கள் அல்லது நீரில் சிறிது வெல்லம் சேர்த்த பானகம் வைத்து பாராயணம் செய்பவர் சிறிய பலகை அல்லது சுத்தமான விரிப்பு மேல் அமர்ந்து அருகில் கோலமிட்ட ஒரு மனைப்பலகை ஆசனம் ஆஞ்சநேயருக்காக வைக்க வேண்டும். ராமநாமம் எங்கு ஒலித்தாலும் ஆஞ்சநேயர் அங்கே பிரசன்னமாவார் என்பது ஐதீகம். மேலும் தீப தூப பொருட்கள், சாம்பிராணி, ஊதுவத்தி மற்றும் மலர்கள் அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட காரியம் நிறைவேற பிரார்த்தனை செய்பவர்கள் ஆஞ்சநேயருக்கு மிளகு வடை, அதாவது வெங்காயம் சேர்க்காமல் வெண்ணெய் படைத்து வணங்குதல் மிகவும் சிறப்பானதாகும். குளித்து சுத்தமாக பாராயணம் செய்ய சூரியோதயத்திற்கு முன்பும் காலையும் மாலை விளக்கு ஏற்றிய பிறகும் உகந்த நேரமாகும். முதலில் விநாயகரையும் பின்பு குலதெய்வங்களையும் வணங்கி மலர்கள் சாத்தி அதற்கு பிறகு பாராயணம் தொடங்க வேண்டும். பாராயணத்தை ராமர் பட்டாபிஷேக பாடலுடன், அதாவது அரியணை அனுமன் தாங்க என்ற பாடலுடன் நிறைவு செய்ய வேண்டும். ராமருக்கும் நாம் ஆவாதனம் செய்துள்ள ஆஞ்சநேயருக்கும் தீப தூபம் காட்டி மலர்கள் வைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி வணங்க வேண்டும். அடுத்ததாக சுந்தரகாண்டத்தை தவறாமல் பாராயணம் செய்வதால் உண்டாகும் பெருமையையும் சக்தியையும் பற்றி காணவிருக்கின்றோம்.
சுந்தர காண்டத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் மன வலிமை உண்டாகும். சுந்தர காண்டத்தில் காயத்ரி மந்திரத்தின் அளவற்ற சக்தி உள்ளதாக கருதப்படுகிறது. சுந்தர காண்டத்தை ஆத்மார்த்தமாக படித்து வந்தால் எல்லா துன்பங்களும் முடிவுக்கு வந்துவிடும். சுந்தர காண்டத்தை நீண்ட நாட்களாக பாராயணம் செய்பவர்களை விட்டு நவகிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். சுந்தர காண்டத்தை மனமுருகி படித்தால் பாவங்கள் தீரும், முடியாத செயல்கள் முடிந்துவிடும். சுந்தர காண்டத்தை முறைப்படி வாசித்தால் காலதாமதமான திருமணம் விரைவில் கைகூடும், கவலைகள் மறைந்து போகும். சுந்தர காண்டம் படித்து அனுமனை வழிபட்டு வந்தால் அறிவு, ஆற்றல், புகழ், குறிக்கோள்களை எட்டும் திறமை, துணிச்சல், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு சாதுரியம் போன்றவற்றை பெற முடியும். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி திசை நடப்பவர்கள் தினமும் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். ஒரு பெண் கருத்தரித்த நாள் முதல் ஒன்பதாவது மாதம் வரை ஒன்பதாவது மாதம் வரை நாள் தவறாமல் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் சுகப்பிரசவம் உண்டாகி குழந்தை ஆரோக்கியத்துடன் பிறக்கும் என்பது ஐதீகம். கர்ப்பிணிகள் குறைந்தபட்சம் ஐந்தாவது மாதத்திலிருந்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் பிறக்கும் குழந்தை நுண்ணறிவு, மனோவலிமை, புகழ், வீரம், ஆரோக்கியம், ஆன்மீக சிந்தனை உள்ள குழந்தையாக பிறக்கும் என்பதே நிதர்சனம். இனி சுந்தரகாண்டம் பாராயணம் பற்றி காண்போம். ஸ்ரீராம ஜெயம். சுந்தரகாண்டம் என்று பெயர் சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுத்தனிடம் சொன்ன கருணை மிகு ராமபக்தன் ஆஞ்சநேயர் பெருமை இது. கடல் தாவு படலம். அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றார். ராமபாணம் போல் ராட்சசர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதனும் விரைந்தே சென்றார். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரர்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து கரசையை வெற்றி கொண்டு சிம்கியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சேர்ந்தார். ஊர் தேடு படலம். இடக்காக பேசியே இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்கும் இங்கும் தேடியே அசோகவனத்தை அடைந்தார். காட்சி படலம். உருக்காட்டு படலம். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினார். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் கலங்கிட வைதேகி அரண்டிட வந்தார் துயர் துடைக்க. சூடாமணி படலம். பொழில் இருத்த படலம். கிங்கரர் வதைப்படலம். கணையாழி கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்ற சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தார். பாசப்படலம், பிணிவீட்டு படலம், இலங்கை எரியூட்டு படலம்.
பிரம்மாஸ்திரத்தினால் பிணைத்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்தது இலங்கை நகர். திருவடி தொழுத படலம். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டார். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயர் தாவி வந்தார். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தார். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி கண்டேன் சீதையை என்றார். வைதேகி வாய்மொழியை அடையாளமாய் கூறி சொல்லின் செல்வர் ஆஞ்சநேயர் சூடாமணி அளித்தார். மனம் கனிந்து மாருதியை மார்போடு அணைத்து ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமானும் இலக்குவனும் உடன் வர புறப்பட்டார். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை, அன்னை சீதா பிராட்டியை கண்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோர்க்கு அவன் அருள் என்றென்றும் உண்டு. ஸ்ரீ ஆஞ்சநேயா, உன்னை பணிகின்றோம். எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கெல்லாம் கரம் குவித்து மனமுருகி நீர் சொரிந்து ஆனந்தத்திலே மூழ்கி கேட்கும் பரிபூரண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயா, உன்னை பணிகின்றோம். பன்முறை உன்னை பணிகின்றோம். பன்முறை உன்னை பணிகின்றோம். ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி வீச, விரைசெறி குழலி ஓங்க, வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனை புனைந்தான் மௌலி. அனுமன் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். இத்துடன் சுந்தரகாண்டம் பாராயணம் நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.